உங்களுக்கு நான் ஒன்று வேண்டி தர போறேன்னு இந்த வீட்டை போன நேரம் இந்த குடும்பத்தினர் பலாப்பழம் கேட்டவங்க பலாப்பழம் கடாக்கு வேண்டி தரேன் கொண்டு போவோம்.
எப்படி எடுத்து போகிறேன்?
அதுவும் கூட.
கருப்பட்டி மறுவா அந்த பினாடு பினாடுன்னு சொல்லுவாங்க.
அதுக்குரிய செக்ஷன் இந்தியாவில்
ஆ, அதுக்கு ஒரு செக்ஷன் அங்கால இருக்கு.
அதான் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷல் சொன்னாங்க. அப்போ அது நாம ஊருக்கு போகக்குள்ள வேண்டிக்கு போவோம்.
இது வேப்பம்பு வடகம் என்று சொல்லுவாங்க. இதை பொறிச்சு திங்கிற வடை மாதிரி சீனி வரத்தக்காரர்களுக்கு மணக்குதா?
ஏதோ ஒன்று பயங்கரமாக மணக்குது. எந்த காயன்னு தெரியாது.
இதாக தண்ணிக்கணும்.
ம், தேம்பூச்சியோ?
தேம்பூச்சி தானே இதெல்லாம், சிறு தேன்கள்.
சின்ன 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 தேம்பூச்சி.
இது ஒரிஜினல். இது
எப்படி பின்னுறீ பார்த்தீங்களா?
ஆ
இந்த சின்ன இதை வந்துட்டு கஷ்டப்பட்டு மெனக்கட்டு தானே பின்னி வச்சுருக்காங்கண்ணே.
ம்,
அக்கா கிட்ட பரவான் வேலை பேசுகிற இல்லைண்ணே.
டிஸ்கவுண்ட் எல்லாம் தாராக்கிறேன், நீங்கள் மட்டும் தராமல் இருக்கிறா. ரைட், ரெண்டையும் தாங்க.
ஓ, அதுலேயும் போடுங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒடியல்ல சீவல்.
எல்லாம் புது பின்னாடி. இந்த இது பழசு. இது ஸ்டார்டிங்கில் வேறு வலிக்கிட்ட பின்னாடி.
ஆ, அப்படி பின்னாடி எடுக்கக்குள்ள வந்துக்கிட்டு இந்த ரெட் கலரில் இருக்கணும்.
ரெட் கலரில் எடுக்கும் ரெண்டு.
இதுக்குள்ள உழுவாடக்குள்ள இந்த பானை அந்த மரம் அந்த பன்னடை வாசனை அப்படியோ வருது தானே.
வாசனை மர வாசனை.
ம், ஆனால் அங்கே வந்து உண்மையாலுமே அந்த சாமான்கள் வந்து இப்படியான கடையில் வந்து நம்முடைய ஏரியாவில் இருந்தால் நல்ல வியாபாரம் கொண்டு போகும்.
ஃபுல்லாகவே பண உற்பத்தியான பொருட்கள் தான் சில இருக்கணும் இந்த செக்ஷனில்.
என்ன
ம், அது புட்டு கொள்ள. ம்
இதுக்குள்ள உழுவாடக்குள்ள இந்த பானை அந்த மரம் அந்த பன்னடை வாசனை அப்படியோ வருது தானே.
மர வாசனை.
ம்
இதை அப்படி கருங்கெல்லாம் பொலிஷ் பண்ணி செஞ்சிருக்கே.
ம்,
இது போன முறை வரக்குள்ள இல்லை இந்த ஐட்டம்.
எவ்வளோன்னு தெரியாது, எவ்வளோன்னு தெரியாது.
ஆ,
ப்ரைஸ் சொல்லுவாங்க. இது எவ்வளோ அண்ணா போகுதோ அண்ணா? 3500 ரூபா, 3500 ரூபா. அந்த கருங்கால் தானே?
நல்லா இருக்கேண்ணே. ஃபுல்லாக கருங்கெல்லாம் பொலிஷ் பண்ணி வச்சிருக்காங்க.
3500.
இந்த ஆட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க, சின்னதாக இருக்கேண்ணே இதெல்லாம். இதெல்லாம் சின்ன சும்மா நார்மலாக கிச்சன் இல்லுக்குள்ளே பாவிக்கிறதுக்கு.
வீடியோ தான், வீடியோ ஃபோட்டோக்குன்னா.
என்ன இவர் தான் யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் வரல. என்ன இவர் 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 யாழ்ப்பாணத்துக்கு வர என்ன வாங்கணும்னு நீங்கள்?
ஆ, பாருங்க இதெல்லாம் வந்துக்கிட்டு.
நான் வந்து வேண்ட சாமான் இந்த கருப்பட்டி மறுவா அந்த பினாடு பினாடுன்னு சொல்லுவாங்க.
அதுக்குரிய செக்ஷன் இந்தியாவில்
ஆ, அதுக்கு ஒரு செக்ஷன் அங்கால இருக்கு.
அதான் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷல் சொன்னாங்க. அப்போ அது நாம ஊருக்கு போகக்குள்ள வேண்டிக்கு போவோம்.
ம்.
சின்ன கருப்பட்டி. அதில் இதில் என்ன வந்து நிற்குன்னு பார்த்தீங்களா? என்ன பறந்து திரிகிறதெல்லாம் வந்துட்டு தேம்பூச்சியோ?
தேம்பூச்சி தானே இதெல்லாம், சிறு தேன்கள்.
சின்ன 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 தேம்பூச்சி.
இது ஒரிஜினல் இது.
ஓ,
ஐயா இது என்ன சுத்தமான தேன் அது ஐயா?
ஓ சரி.
எவ்வளோ ஐயா போகுது போட்டில்?
3 ரூபா போதாங்க.
3.5.
3500 ரூபாய்.
இந்த சுத்தமான தேன் வந்துட்டு பொட்டில் வெயிட்டாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும்.
ம்,
இது கொஞ்சம் வெயிட்டாக தானே இருக்கும்.
வேறு தானே இருக்குது. இது இருக்குது. இதெல்லாம்
இதெல்லாம் மாசி சம்பல் கூனி என்ன
கூனி கூனி மாசி எல்லாமே. ஏன்னா எங்களை வந்துட்டு அந்த இறால் ஃபேமஸ். எங்கள்கிட்ட ஈஸியாக இறால் கிடைக்கும். இது மோர் மிளகாய், மோர் மிளகாய்.
மோர் மிளகாய்.
ஆ
வேண்டில்ல பனங்கட்டி கொண்டாங்க.
ஓ, வாங்கணும்.
அப்படியே பார்த்துக்கு வருவோமே ஃபஸ்ட்டுக்கு.
வாங்க, என்ன பார்க்குறீங்க? குறைச்சி போடலாம். இஞ்சி ரேட் 700 ரூபா போட்டு.
மலிவு, எல்லாம் மலிவு.
இங்கே இல்லாமல் இது மக்கள் கடை,
எல்லாம் மலிவு.
மக்கள் கடை, பெரிய மக்கள் கடையா
மக்கள்
பேரே மக்கள் கடை.
இது என்ன ஐட்டம் இது?
இது? 1200 அடிச்சிருக்கு.
எது என்ன
இதுவும் இதுதான் பேக்கெட்டில் வந்துருக்கு.
இது 1200 ரூபாவா?
பனங்கட்டியா?
இது? பனாடு.
ஆனால் 1000 போன முறையெல்லாம் கூட தானே.
இல்லை, போன முறை நம்ம 500 ரூபாய்க்கு தான் கூட வாங்கி 4 பீஸ் வாங்கினதில்லை.
இது 1/4 கிலோ நிற்குது.
என்னது?
பணம் பின்னாடு
பனாடு 1200 ரூபா.
அது ஒரு ஒரு இதில் ஒரு
ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு ஒரு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வருதாகும்.
இது நம்பர் ஒன் குவாலிட்டி.
இது நம்ம ஒன் குவாலிட்டி.
இதுதான் வாங்க வேணும்னு வந்த. இது எவ்வளோ போகுது ஐயா?
இது வந்து 50 ரூபா.
150 ரூபா.
உங்களுக்கு நான் ஒன்று வேண்டி தர போகிறேன்.
என்ன
என்ன வாங்கி தர போகிறீங்க?
வீடியோவில் காட்டுவேன்.
ஆ ஆ
நீங்கள் வீடியோவில் காட்டணும். அவர் ஒரு ஜாய்
உங்களுக்கு நான் ஒன்று வேண்டி தர போறேன்னு இந்த வீட்டை போன நேரம் இந்த குடும்பத்தினர் பலாப்பழம் கேட்டவன் பலாப்பழம் கடாக்கு வேண்டி தரேன் கொண்டு போவோம்.
எப்படி எடுத்து போகிறேன்?
அதுவும் கூட பிரச்சனை, வேண்டி தரதா கூட பிரச்சனை.
அது
யாழ்ப்பாணத்து பலாப்பழம்
சீசன் வந்துட்டு
சீசன் வந்துட்டா.
சீசன் வந்துருக்கு.
யாழ்ப்பாணத்து பலாப்பழம் வந்துட்டு நல்ல சுளைகள் வந்துட்டு நல்ல பெருசாக இருக்கும். என்ன
அம்மா வாசத்தை பார்க்கவே ஒரு புட்டோட அடிக்கணும் மாதிரி இருக்கு.
புட்டோடையா
புட்டும் பலாப்பழம் சாப்பிட அந்த மாதிரி இருக்கு.
தெரியாது எங்களுக்கு, நாங்கள் அப்படி சாப்பிட்டதே இல்லை.
அந்த மாதிரி இருக்கு. சூப்பராக சூப்பராக இருக்கு.
அந்த மாதிரி இருக்குமா?
மணக்குதா?
ஏதோ ஒன்று பயங்கரமாக மணக்குது. எந்த காயன்னு தெரியாது.
இதாக தண்ணிக்கணும், இதாக தண்ணிக்கணும்.
ம் ம்
இது வேப்பம்பு வடகம் என்று சொல்லுவாங்க. இதை பொறிச்சு திங்கிற வடை மாதிரி சீனி வரத்தக்காரர்களுக்கு.
எவ்வளோ போகுது இந்த நாடு?
எல்லாமே பேக்கெட் உங்களுக்கு 300 ரூபா போடுறேன்.
இப்போ சில அந்த கடையில் போய் பார்த்தோம் 1200 ரூபா போட்டுருந்துச்சு.
ஓகே, 300 ரூபாய்.
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது என்ன சொல்லுங்கண்ணா, அது வெயிட் கூடவா இருக்கும். இந்த இருக்குது அது
ஆஹா,
அது
500 கிராம், இது 250 கிராம், இது 600 ரூபா.
என்ன
இல்லை, அது கால் கிலோவுக்கு தானே 1200 போட்டிருந்தாங்க.
1/4 கிலோவா
ஓ
ஓ
கூட போட்டிருப்பாங்க. பின்னாட்டு தட்டுப்பாடு தானே, சீசன் முடிஞ்சது.
ஆஹா, அதுக்காக போட்டுருக்கிறாங்க.
ஆ சீசன் முடிஞ்சு.
நீங்கள் எடுக்கிற பின்னாடி எடுங்க எடுங்களேன், உங்களுக்கு எடுக்கிறேன்.
இந்த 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 கலரில் எடுங்க பின்னாடு.
என்ன இது எடுங்க, உங்களுக்கு
பின்னாட்டன்னா எப்பவும் சிவப்பு கலரில் எடுங்க. பின்னாட்டி இருக்க இருக்க கருத்து கொண்டு வரும்.
இருக்க இருக்க கருத்துட்டு வரும் என்ன.
ஆ ஆ
எல்லாம் புது பின்னாட்டு. இந்த இது பழசு. இது ஸ்டார்டிங்கில் வேறு வலிக்கிட்ட பின்னாட்டு
ஆ
ஆ அப்படி பின்னாடி எடுக்கக்குள்ள வந்துக்கிட்டு இந்த ரெட் கலரில் இருக்கணும்.
ரெட் கலரில் எடுக்கணும் ரெண்டு.
சிவத்த கலரில் எடுக்கணும்.
ஓ
என்ன சிவப்பில் இருக்கிற டேஸ்ட் கருப்பில் இருக்கா?
சின்ன துண்டு தான் இல்லை
கருப்பு கருப்பு
கருப்பில் டேஸ்ட் இருக்கா?
கராக்கிட்டு.
ஆ கருப்பில் டேஸ்ட் இருக்காது.
சிவப்பில் டேஸ்ட் கூட வேறு.
ஆ ஆ அப்படி அப்படி.
அப்படி
என்ன சிவப்பில் கசப்பு இருக்கும், கருப்பில் கசப்பு தன்மை இருக்கா?
ஆ அப்படி.
சிவப்பில் கசப்பு இருக்கும், கசப்பு இருக்காது.
கசப்பு இருக்கும், இல்லை கருப்பு கசப்பு இருக்கா?
அப்படி
பின்னாடி இருக்க இருக்க கருத்து கொண்டு வரும். அதான் பின்னாடி
ஆ அப்படி.
என்ன இருக்கிறது என்ன ஐட்டம் இது?
எள்ளு ரோல்.
எள்ளு ரோல்.
இந்த பின்னாடியில் எடுப்போம் நாம.
எடுங்க,
ஓ இதில் லாயர் உங்களுக்கு பின்னாடி வேணுமா? ரைட்.
எல்லாம் ஒரு கடை தானே?
அங்கால வர இங்கால
அங்கால வேறு இங்கால வேறு.
ஆ
வேணா நீங்கள் லூஸாக இருக்க சாப்பிட்டு பார்க்கலாம். பின்னாடி
பின்னாடியா? அது சாப்பிட்டு பார்க்க போடலாம். இல்லை இல்லை தேவையில்லை தேவையில்லை.
கருப்படி நீங்கள் லூஸ் ஆடுங்க நம்ப
இப்போ அந்த கருப்பட்டியில் வந்துட்டு இந்த சின்ன சைஸ்லேயும் இருக்கு, அண்ணா அங்கே வந்துட்டு பெரிய சைஸ்லேயும் இருக்கு. அது ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம்?
சைஸ் வித்தியாசம்.
இல்லை சுவைகள் டேஸ்ட்டுகள்
நீங்கள் எப்பவும் லூஸ் ஆடுங்க. பெனங்குட்டான் டேஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
லூஸா எப்படி அது?
லூஸாக வாங்குங்க. பேக்கெட்டில் இருக்கிற குவாலிட்டி குறைஞ்சா இருக்குமண்ணா.
ஆ ஆ
இது எப்படி நீங்கள் நிறுத்தி தருவீங்களா?
என்ன இந்த குட்டான் எல்லாம் சும்மா வெயில் பட்டோடனே கசிக்கிற குட்டான்
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் சும்மா வெயில் பட்டோடனே கசியும். இப்படி வேறு ஒரிஜினல் குட்டான், இப்படி வேறு ஒரிஜினல் குட்டான் வெயில் பட்டா.
காட்டுங்க அப்போ. ஆ வெயில் பட்டா அப்படி கசிஞ்சு வரும்.
இப்படி இருக்கிற குட்டான் இப்படி வந்துடும் வெயில் பட்டா.
ஆ இது எவ்வளோ போகுது ப்ரைஸ்?
இது வந்து 100 ரூபா விற்கிறாங்க. இது 180 ரூபா நம்பர் 1.
நம்பர் 1 அப்படி.
ஒன்று 180 ரூபா.
ஒன்று 180 ரூபா, 100 ரூபா, 80 ரூபா.
இது சிறுசு
இது 25 பீஸ் 300 ரூபா.
25 பீஸ் 300 ரூபா. என்னோட சின்ன பீஸில் எடுப்போம் நாம. சின்ன ஏற்கனவே பெருசு இடத்துக்கு போனோம் நாங்கள். அது வெட்டி சாஞ்சி சல்ல எடுக்கிறது கடும் கஷ்டமாக போயிடுது. இதை என்ன தூக்கி தூக்கி ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துடலாம்.
அமர்த்தி நீங்கள் அப்படி சொட்டு சொட்டா கொடுங்க, சாப்பிட்டு பாருங்க. தான் ஒரிஜினல் குட்டான்.
பிடிங்க அப்படிங்க.
இது எதில் செய்கிறது? இது பழம்.
பெனங்கல் இருக்குல்ல, பெனங்கல்ல பதப்படுத்தி போட்டு காய்ச்சி காய்ச்சி அப்படியே பெனம் பானியாக வரும்.
ஓ ஓ
பானியை திருப்பி காய்ச்சி போட்டு கோழியில் ஊற்றுறது தான் பெனங்குட்டான்.
பண்ண கூட்டானே என்ன எல்லாத்தானே தெரியும்
ஒரிஜினல் குட்டான் நமக்கு அப்படியே சொப்டா வருமானா சுத்த சொட்டு சொட்டா கொட்டணும்.
சாஃப்டாக வரும்.
ஓகே.
அப்படியானே சில இடத்துல சாப்பிடும் அந்த மாத்தன்மை ஒன்று இருக்கும். அது என்னது?
அது சீனி குட்டான்.
அது சீனி குட்டை.
சீனி குட்டான் மா போடுறது அது பட்ஜெட் ப்ரைஸுக்கு அடிக்கிறது சொல்கிறேன்.
அது மா போட்டு வச்சுக்கிறது. அது பட்ஜெட் ப்ரைஸுக்கு அடிக்கிறது. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
இது ஒரிஜினல் குட்டான். இது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம். சரி, அப்போ உங்களுக்கு தேவையான சாமான் எடுங்க.
இதில் எவ்வளோ இது எப்படி சொன்னீங்க?
25 பீஸ் 300 ரூபா.
25 பீஸ் 300 ரூபா.
25 பீஸ் அப்படி எடுப்போம் எல்லாமே.
அப்படி எடுப்போம்.
பார்த்து போடுங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவை?
எனக்கு இதில்
அதில் இதில் எடுங்களேன் லேசியாக முடியும்.
இல்லை, அது வந்து
எல்லாம் மூன்று தானே அதில்?
ரெண்டு 300.
இதை எடுத்தால் நீங்கள் நிறைய பேருக்கு ஒரு ஒன்றா கொடுக்கலாமே.
சும்மா கொடுக்கலாம் மாதிரி
இல்லை இல்லை, இது ஆக்களுக்கு கொடுப்போம். இதை வேண்டி அதை எடுத்து நான் அந்த
ஆ
வீட்டை.
வட்டிலாப்பம் உண்டு இருக்குதானே,
ஓ
ஆ ஆ சரி, வட்டி லாபம் செய்ய
அது செய்கிறதுக்கு
வட்டி லாபத்துக்கு அந்த கூட்டா போட்டு
போகிறோம்.
சட்டியில் கொஞ்சம் இருக்கு, நல்லா இருக்கு.
செஞ்சால் நல்லா இருக்கும். என்னது அதில் ஒன்று தாங்க, இதில் ஒரு 50 தாங்க.
சரி, அப்போ எடுங்க. அவருக்கு அதில் ஒன்று எடுங்க.
போய் முண்டா போடவா?
இல்லை செப்பரேட்டாக போடும்.
அது உண்டு. இதில் வந்து
ம்
உங்களுக்கு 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 25
ஏன்னா நான் அதை பெருசு சாப்பிட்டேன், பெருசை விட இது டேஸ்ட் அடிக்கும்.
ம் ம்
நான் போன முறை பெருசு வாங்கி சாப்பிட்டேன், பெருசை விட டேஸ்ட் அடிக்கும்.
முண்டா போடவா? 25 25.
25 25 போடுங்க. 25 25 25 25.
25 25.
ம் மூணு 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 செட்டு போடுவோம்.
அடுத்தது எப்படி பின்னிருக்கு பார்த்தீங்களா?
ஓ
இந்த சின்ன இதை வந்துட்டு கஷ்டப்பட்டு மெனக்கட்டு தானே பின்னி வச்சுருக்காங்கண்ணே.
போட போட என்ன கூட குறைய போடணும்,
ம்
ஆ பார்த்துக்கிட்டு போடுங்க அவன்.
பார்த்துக்கிட்டு போடணும்.
25 25 சொல்லி ஒரு 3 செட்டு.
27 போட்டு விட்றேனே.
ஆ ஓகே.
2 ப்ளஸ்.
இதில் என்ன ஒன்று வேணும்?
உங்களுக்கு ஒரு பகடி தெரியுமா?
என்ன
நம்ம 3 பேரும் வந்து இங்கே சாமம் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம கூட 2 ஒரு ஆக்கள் வந்தாங்க தெரியுமா, யாழ்ப்பாணத்துக்கார ஆக்கள்.
அண்ணா நிற்காங்க, சைட்டாக நிற்காங்க.
அவைய தொதல் வாங்கி திண்டுக்கிருக்காங்க. இங்கே வாங்க காட்டுறேன், நிஜ பாருங்க, நில்லுங்க நில்லுங்க, காட்டுறேன் பாருங்க, சத்தம் போடாமல் எப்படி தொதல் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க நீங்கள்.
வாங்கி சாப்பிடுக்கிறீங்களே சார்? நீங்கள் இந்த சாப்பாடு சாப்பிட போறா.
சாப்பிட போகிறோம். நீங்கள் டேட் கண்ட்ரோலில் இருக்கீங்களா?
ஆனால் இது அடிச்சது
ம்
சாப்பிடுங்க
எங்களுக்கு இந்த அறையில் யாழ்ப்பாணம் தூதல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அண்ணா.
எங்கட ஊரில் அதை கொஞ்சம் முத்த வைப்பாங்க, இங்கே கொஞ்சம். ஆனால் நச்சிரமெல்லாம் போட்டிங்க.
எல்லாம் போடுவாங்க.
அப்படிங்க அப்படி எப்படி
என்ன இருக்குது?
முதலுக்கு நச்சிரம் போகிறான், நச்சிரம் போட்டிங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
இந்த முத்தின இவில வந்துட்டு எல்லாம் போடுறது இல்லை இறக்குறாங்க போல.
எங்களோட ஊரில் வந்துட்டு நல்ல இதாக இருக்குது, முத்து வைப்பாங்க, சாஃப்டாக இருக்குது.
நல்ல முத்த வைப்பாங்க. நச்சிரம் என்ன போட்டி பதிலா?
நம்ம ஊரில் போகிறோம் இல்லையா, எனக்கு தெரியாது.
ம் நம்மள உள்ள பயறு மட்டும் தான் போடுவாங்க. பயரும் கச்சான் அடுத்தது கஜு.
ம்
கருப்பு கடலையும் பக்கத்துல
மச்சான்
இல்லைண்ணா இருங்க. அது உங்களுக்கு 320 ரூபா 250 ரூபா கொடுத்துடலாம்.
250 ரூபா தெரியும்.
இது என்ன ஐட்டம்? இது
இது ஒடியல்ல சீவல்.
இதுதான்
ஒடியல் சீவலா? இதுலேயும் கொண்டு போடுங்க.
வயசு போனாக்கள் சின்ன பிள்ளைகள் சாப்பிடலாம்.
ஓ அதுலேயும் போடுங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒடியல்ல சீவல்.
ஒடியல் சிவரண்டா. இதான் ஒடியல். இது அண்ணா இருக்குது,
ம்
புழுக்கொடியல் சீவல்.
அண்ணா இருக்குது. அது வெட்டினது.
ஓ வெட்டினது நல்லா இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு.
ஆ ம் இது எவ்வளோ போட்டு தெரியுமா?
ஓ இது
இது வந்து 850 ரூபா அடிச்சது 600 ரூபா போட்டு தரலாம்.
நண்பன் சொன்னா நண்பன் கூட்டாளி அவன் நண்பன்கிட்ட வாங்க டிஸ்கவுண்ட் கிடைக்குமெண்டா.
இது இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல இன்னும் விலை குறைய தரலாம்.
இன்னும் கொஞ்ச நாள் அதுதான் அந்த சீசன்.
ஏன்னா இப்போதான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது.
ஆஹா, போக போக தான் இது செய்யலாம். என்ன உங்களுக்கு வேணுமா இது?
ஒரு பேக்கெட் எடுத்து பிரிச்சு எடுப்போம். அது கணக்கு இது.
ஆ ரைட். ஒரு இதில் ஒரு பேக்கெட் எடுப்போம். இது வந்துட்டு
இது ரவையில செய்த அல்வா,
ரவை ரவை ரவா அல்வா. என்ன உங்களுக்கும் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கும் உங்களுக்கும்
ம் ரவால் கொண்டு போடுங்க அதில்.
ரவா அல்வா உங்களுக்கு ரவா அல்வா ரவா ரவா அல்வா நான் ரெண்டு எடுக்கிறேன். ஏண்டா இது வந்துட்டு கேட்டாங்க என்ன இருக்கிறது. வேறு
நல்லெண்ணெய் இருக்கு.
வேறு அந்த இதில் போடுங்களேன். அந்த
இது இது என்ன சாமான்?
இது வந்து புல்டோ, பழைய காலத்து புல்டோ.
புல்டோஸ் அது தேவையில்லை, அது தேவையில்லை, அது தேவையில்லை.
புல்டோசர் இல்லையா? புல்டோசர் என்ன இருக்கிறது? அடுத்தது
இந்த பின்னாடியில் எடுங்களேன்.
பின்னாடி
ஓ
சின்ன சைக்கிள் தாங்க 250 ரூபா போட்டு தரலாமா?
இதில் 250 ரூபா போட்டு தரலாம்.
உங்களுக்கு நான் வாங்க.
நாட்டை வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க, கடை நாட்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம்.
ஓ, உங்களுக்கு எத்தனை பின்னாடு போட்டு?
200 எனக்கு ரெண்டு பின்னாடி
உங்களுக்கு 2 பின்னாடு.
அப்போ ரெண்டு ரெண்டு போடுங்க அதை.
உங்களுக்கு ரெண்டா?
ஓ
350 ரூபா அடிச்சா 300 ரூபா.
உங்களுக்கு உங்களுக்கு 2 பின்னாடு. ம், உங்களுக்கு 2 பின்னாடு.
250 ரூபாமா?
ஓ ஓ ஓ ஒன்று 250 ரூபா.
ஆ
உங்களுக்கு 2 போட்டு இருக்குது. உங்களுக்கு 2 போட்டு இருக்குது. எனக்கும் வந்துட்டு ஒரு 2. நான் ஒன்று எடுக்கிறேன். எனக்கு ஒன்று வேணும்.
ம் சரி.
நான் ஒரு இது ஒன்று எடுக்கிறேன். இது எவ்வளோம்மா?
ஒரு 230 ரூபா போட்டு தரலாம். 330 ரூபா அடிச்சா.
ஒரு 3 மிளகா.
அப்போ மோர் மிளகாய் மட்டும் போடுங்க அதில்.
உங்களுக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று தேவை.
உங்களுக்கு
உங்களுக்கு தேவை 3 மிளகா.
மற்ற மாசி சம்பல், மாசி போத்தல், பாப்டம்,
இல்லை அதுகள் தேவையில்ல, அதுகள் எங்களை ஊரில் நிறைஞ்சு கிடக்குது.
இங்கே இருக்கிற ஐட்டம் தான் வந்து எடுத்துட்டு இருக்கீங்க.
எள்ளுருண்டை, இந்த பவானி கச்சான் அல்வா,
இல்லை இல்லை அதுகள் தேவையில்லை, அதெல்லாம் நிறைஞ்சு கிடக்குது.
அது எவ்வளோ வந்துச்சு கச்சா?
அது 480 ரூபா அடிச்சா 350 ரூபா போட்டு.
350.
ஒன்று ஒன்று
ஃபோன் பப்படி இருக்கு, 500 அடிச்சா 400 ரூபா போடலாம்.
இல்லை போன் பப்படி இதெல்லாம் இருக்குது எங்களுக்கு எங்களோட ஊரில் இல்லாத சில ஐட்டங்கள்
ஊரில் இல்லாத நெல்லி கிரஷ் இருக்கு.
ரைட்.
இது.
இது வந்து ஒடியல்மா தேங்காய் சீனி போட்டு சமபோசா திரிபோசா மாதிரி குழச்சி சாப்பிட்றேன்.
ஆ
இதுக்கு நீங்கள் வருமாட்டா திரிபோசாவை மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்.
ஆ
உடம்புக்கு நல்ல சத்தல்ல சாப்பாடு.
ம்
திரிபோஷா கம்பெனி இருக்காமா?
திரிபோசா இல்லாட்டி சுகபோசா. திரிபோசா
சுபபோசம்
சிவபோஷ்
பாவிக்கலாம், சுகபோசான்னு பேர்.
சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற சத்து மாப்பு மாதிரி என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
ஓ இருக்கு, முட்டைமா இருக்கு.
முட்டை மாடுச்சுன்னா
ஊர் முட்டையில போட்டு செய்தமா சத்துமா மாதிரி இதுல முட்டை இஞ்சி இருக்கு. மற்ற சத்தமா முடிஞ்சிட்டு நாவல்கோட்டை கோப்பி இருந்தது, அது முடிஞ்சிட்டு.
ம்
இது வந்து சிறு குறிஞ்சா, இது ஆவாரம்பூ கோப்பி.
ஆ ம்
கொலஸ்ட்ரால் சுகர்காரர்களுக்கு நல்ல.
இல்லை அதுகள் இல்லை இல்லை.
சரி, இதை எடுப்போமே.
ஓ அதுகள் எடுப்போம்.
என்ன
வேறு என்ன இருக்குது?
அதுதான் அதுதான்
அதுதான்.
அது என்னுடைய கடை தான்.
அதுவும் ம். இது என்ன ஐட்டம் இது?
பழைய காலத்தில் கருவாய் நிற்போம்.
பழைய காலத்து
கருவாய் நிற்போம்.
நம்மளோட அந்த முட்டாசு அது செட் ஆகலை.
முட்டை. ரைட், இப்போதைக்கு
ஆனால் அண்ணனுக்கிட்ட வந்துட்டு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எங்களுக்கு தேவையானதெல்லாம் மட்டும்தான் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ம்
இதை பார்க்கலையா நீங்கள்?
அதை எடுத்துட்டீங்க, அதை காட்டுங்க.
அது எள்ளுல செய்தது அல்வா. சிங்கள ஏரியாவிலிருந்து வர நல்ல டேஸ்ட்.
உங்களுக்கு சேர்ந்த போகணும்
நல்லெண்ணெய் என்ன மாதிரி போகுது அண்ணன்?
நல்லெண்ணெய் ஒரு போத்தல் வந்து ஊர் எண்ணெய் செக்கில் எண்ணெய் 1550 ரூபா அந்த இருக்கு. சாப்பாட்டுக்கு எதுக்கும் பாய்க்கலாம். உச்சியில இருந்து உள்ளங்கால் ஓப்பன் பண்ணி பாருங்க, எடுக்க தேவையில்லை.
காட்டுங்க ஆப்பம். அதை பார்ப்போம்.
வாசத்தை பாருங்க.
என்ன எண்ணெய் இது?
இது காரணம் என்ன, ஊர் என்ன?
ஊர் எண்ணெய். இதில் ஒரு பொட்டில் தாங்க எனக்கு.
என்ன இது?
நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்துக்கிட்டு யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் நடுக்க இயலும். அது நீங்கள்
இது
அதான் முதல் யாழ்ப்பாணத்தில் பொடி லோசனுக்கு நல்லெண்ணெய் தான் பாய்ப்பாங்க.
தேவைண்டா
என்னத்துக்கு யூஸ் பண்ணுறது இது இப்போ?
இது வந்து சாப்பாட்டுக்கு கொலஸ்ட்ரால் இல்லை இந்த எண்ணெயில்.
ம்
அதாவது சில சில வீட்டை முக்கியமான சில விஷயங்களுக்கு
வீட்டில் வந்து முட்டை பொரிக்க போடுவாங்க, கத்திரிக்காய் பொரிக்க போடுவாங்க, வயிற்று நோய் எல்லாம் எடுக்கும்,
ம்
அது அந்த சில மருந்துகளுக்கும் அதை யூஸ் பண்ணுற முக்கியமாக மருந்துகளுக்கு
மருந்துகளுக்கும் பாய்ப்பாங்க. நோவன்னா கூட நல்லெண்ணெயில தான் செய்வாங்க.
ம்
மூலப்பொருள் வந்து நல்லெண்ணெய், அதோட தான் ஆயுர்வேதத்தை கலப்பாங்க.
ஆ அப்படி நல்ல நல்ல அதை கொண்டு போகுது அண்ணா.
1550 ரூபா.
அதை குறைச்சி போடுங்க. அதை
இது 1650 ரூபா அடித்தேன். இது வந்து மிஷின் இல்லை, செக்கு மிஷினில் ஊற்றினா கொஞ்சம் குறைய வரும்.
மிஷினில் ஊற்றினா உங்களுக்கு அதை உடல் ஒன்று போடுங்க.
சரி,
உங்களுக்கு சில டைமில் தேவைப்படும் நல்லெண்ணெயில்.
எது
நம்ம ஊரில் வந்து நம்ம எடுக்கிறது கஷ்டம்.
நல்ல
அந்த நல்லெண்ணெய் மருந்துக்கு இப்போ சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிடலாம் அதை.
தொண்டை நோவுக்கெல்லாம் பூசலாம்.
சரி, ஒன்று தான் நல்லா பார்க்க. ரைட்,
என்னன்னா எனக்கு அந்த யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் நல்லெண்ணெய். ஒரு வைத்தியர் ஆள்கிட்ட கேட்டிருந்தேன், அவர் யாழ்ப்பாணத்தில் தான் அந்த நல்லெண்ணெய் எடுக்கிறேன்னு இருந்தார். அதுக்காகத்தான்.
இதெல்லாம் ஆவல் என்ன
ஆ
யாழ்ப்பாணத்தில் வீட்டு பாவனைக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் கூட பாய்ப்பாங்க.
நல்லது எண்ணெய் தான்.
கூட பாய்க்கிறாங்க.
ஆனால் நல்லெண்ணெயில் பொரிக்கிற சாமான் வந்து கிறிஸ்பியாக முருகாது.
ஆ முருகாது. ஆ
தேங்காய் எண்ணெய்க்கு நல்லெண்ணெய்க்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
ஆ ஆ
நல்லெண்ணெயில் வந்து கொலஸ்ட்ரால் இல்லை, தேங்காய் எண்ணெயில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்கும்.
ஆ
அதில் எண்ணெய் பொரிச்சிங்கன்னா பப்படம் எல்லாம் முருகும். இதில் பப்படம் பொரிக்கல, இது வதக்கிறதுக்குரிய இதுக்கு தான் நல்லது.
பொறிக்கல. சாப்பிடு உள்ளுக்கு டேரெக்டாக போகிற மாதிரி இருக்கு.
ஓ ஆ
வதக்கெல்லாம் அந்த இது எல்லாத்தையும் எனக்கு சரி சரி வரும்.
பொரியலுக்கு சரி வர
இறைச்சியாக பொறிக்கலாமா? அது என்ன சரி வரும்.
இல்லை.
சும்மா நோம்பு நம்ம ஊற்றி இது
நார்மலாக வந்து இப்போ கத்தரிக்காய் கத்தரிக்காய்
வதக்கிறது மாதிரி.
அடுத்தது நம்மளோட தாளிப்பு சாமான் பிரியாணி போடக்கொள்ள இந்த
தாளிப்பு சாமான் அதுகளுக்கு இப்போ
ம்
எண்ணெயில் போட்டால் அந்த
புட்டு வந்து நீங்கள் தாளியம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல எண்ணெயில் புட்டு போட்டுட்டு புட்டு கொத்தி சாப்பிடுவீங்கல்ல.
ஆ
வீட்டில் தாளிக்கிறதுக்கு வந்து இதை பாய்க்கும்
ஆ
போட்டால் நல்ல ஸ்மெல்லும் வரும் அதில்.
நல்லா வாசனை இது.
சரி, ஓகே அண்ணா. ரைட், அப்போ இவ்வளோத்தையும் எடுத்திருக்கிறோம்.
ஆ
எடுத்துக்கு போவோம். மிச்சம் சேவண்டா பிறகு வருவோம். என்ன?
நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று பண்ணித்தாங்க.
ஆ
கட்டாயம் குறைச்சி தருவோம் யோசிக்க.
அது செல்ல போல ஒரு டிஸ்கவுண்ட். நான் இது என்ன
ஆ
இதில் பார்த்தா என்ன?
ஆ இதானே
ஆ இல்லை இல்லை, இது நல்லா பரவாயில்ல இல்லை.
இதாண்ணா
ஓ இதான் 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 இதான். ஆ இல்லை, இடியாப்ப தட்டு இது மட்டும் தானே ஒரு செட்டு எடுக்கணும்.
எவ்வளோ அக்கா இது?
ஓ அந்த தட்டு எடுப்போம், அது நல்லா இருக்கு அந்த தட்டு.
10 500 ரூபா.
ஓ அதை எடுப்போம்.
ம்
ஆ வேறு உங்களுக்கு ஏதாவது இடியாப்ப தட்டு?
எங்களோட வீட்டை சுற்றுலா வீதம் குறைய தானே நான் எடுப்போம். ஒரு சட்டு ரெண்டு சட்டை எடுக்க மாட்டேன். டிஸ்கவுண்ட் போட்டு தாங்க. ஏன்
அக்கா கிட்ட பரவான்னு வேலை பேசுகிற இல்லைண்ணே.
டிஸ்கவுண்ட் எல்லாரும் தாராக்கிறேன், நீங்கள் மட்டும் தராமல் இருக்கிறா. ரைட்டுனாங்க, ரெண்டையும் தாங்க டிஸ்கவுண்ட் போட்டு தாங்க.
இது நான் கிட்டத்தில் எடுத்துக்கு வந்தது போல இருக்கு, புதுசாக இருக்குண்ணே. இந்த பிரைட் வழங்குது அதில்.
அது சரி, அது அவங்க தான் சொல்லணும் எது புது எது இது. ஆ கலர் மாறல அங்கே இருக்குது.
ஓ, நாங்கள் தான் பார்த்தேன்.
ம், சரி, அதில் தாங்க அக்கா. அது வந்து இப்போ தான் அங்கே ஒவ்வொரு கடையை ஒவ்வொரு ஆள் டைம் ஒவ்வொன்று வாங்கிக்கு வந்துட்டு இருக்கிறோம்.
வாங்கிட்டு வாரோம்.
ஓ, அதை தாங்க அக்கா அண்ணாக்கிறேன். அது ரெண்டையும் தாங்க.
ரெண்டுங்க அண்ணா. அந்த இதுலேயும் ரெண்டு போடுங்க அக்கா. அந்த புட்டு அவிக்கிறது, அந்த கண் வச்சது. இல்லை, கண் வச்சது அந்த அங்கால பார்க்குறோம். லாய்
சரி, ஒரு வகையாக சாமான்களை கொஞ்சம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ எடுத்துகிட்டு போகிற மாதிரி. நாங்கள் போன முறை வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த டைமில் ஓரளவுக்கு குறிப்பிட்ட சாமான்கள் தான் வாங்கிட்டு போயிருந்தோம். ஆனால் இந்த முறை வந்துட்டு கொஞ்சம்
வீடியோ பார்த்து போட்டு அது வாங்கலை இது வாங்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் கொஞ்சம் அடுத்தது இந்த இடியாப்ப தட்டு தான் கடும் மெயினாகவே வீட்டை வந்துட்டு கேட்டுக்கிருந்தாங்க. அழைச்சி வந்த இடத்தையும் அனுப்புங்கன்னு வெள்ள மழை பெஞ்சதால சரி அவருக்கு அனுப்பியெல்லாம் போயிட்டு அதை வாங்கியாச்சு. அப்பான்னு போய் விடிய இந்த முகங்கள்.
வாங்கியாச்சு. ரைட், வாங்க அப்படியே நகரும். என்ன போவோமா? ஆ, எல்லாம் வாங்கியாச்சு.
ஓ வலிக்கணும் எல்லாம் மணியாச்சு தானே. ம்
உங்களுக்கு தான் வந்துட்டு இது பழகின இடம்.
ம்
எங்களுக்கு வந்துட்டு முசிபாதி எத்தனை நீங்கள் வாரல, எங்களுக்கு விளங்கு உங்களை பார்த்து நீங்கள் வாரலட்டு.
இது எங்களை ஊர்லேயும் வந்துக்கிட்டு நாங்கள் வாரலை பெருசாக சில இடங்களுக்கு போக மாட்டோம் நாங்கள் அடிக்கடி போகிறதால.
ம், ஒரு
இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ரைட். அப்போ நாங்கள் வந்துட்டு இவங்கள்ட்ட சந்தையில் வந்துட்டு வாங்கக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. நண்பர் சொல்லிட்டார் வாங்குற எல்லாத்தையும் வாங்குவோம், மறுபடியும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ல, இங்கே வரையலாம் இருக்கும்.
வரையலாம் நாளைக்கு பயணம் புஸ்.
அப்போ வேறு வேறு பயணங்கள் இருக்குது. அப்போ அதனால் இன்றைய நாள் வந்துட்டு சந்தைக்குள்ளே வந்து சாமான்லாம் வாங்கியாச்சு.
ஆனால் போன
பயணம்.
ஓ, நாளைக்கு வெளிக்கிறேன்.
நாளைக்கு விളിக்கிறோம். அடுத்து வந்துட்டு போன முறை வந்த டைமில் நிறைய கடைகள் க்ளோஸில் இருந்துச்சு.
ஓ இப்போ எல்லாம் திறந்துருக்கு.
இப்போ இந்த ஸ்டார்ட் ஆகிருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
ம், திறந்துருக்கு. சரி, ஓகே நண்பர்களே, அப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இருந்து இன்றைக்கு பயணத்தை முடிச்சு கொள்ள போகிறோம். ஸோ அடுத்த காணொலியில் நாங்கள் சந்திக்கலாம். Okay, bye.